வாங்க, இன்னைக்கு நான் போய் ஆவாரம்பூ பொறிச்சிக்கலாம். இதில் வந்து இந்த பூவை மட்டும் இப்படி கிள்ளிக்கணும். இதா இப்படி பொறிச்சிக்கணும். பூவை மட்டும்தான் பொறிச்சிக்கணும். ஆவாரம்பூ செடி வீட்டுக்கிட்ட ஒன்று கட்டாயம் வச்சுக்கோங்க. மூஞ்சில் வந்து புள்ளி புள்ளியாக கரும்புள்ளி வருது, வெள்ளை வருது, இந்த மோப்பூர் வருது, கொப்பளம் வருது, இதெல்லாம் ஊற்றி தண்ணி ஊற்றிக்கிட்டா எல்லாம் நல்லாயிருக்கும். இந்த ஆவாரம்பூ பொறிச்சு பொடியாக கூட பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டீங்கனாலும் போட்டு ஊற்றிக்கலாம். இந்த ஆவாரம்பூவில் காப்பி கூட வைக்கலாம், சட்னி பண்ணலாம், கூட்டு பண்ணலாம். இதில் அத்தனை நன்மை இருக்குது. துவையல் அரைக்கலாம். நல்லா வீட்டுக்கு முன்னால் அழகாகவும் இருக்கும் வச்சுக்கிட்டா. சுத்தமாக அலாசி போட்டேன், பூ பொறிச்சாந்தாச்சு. இதான் எண்ணெய் சட்டிக்கு ஆயுது, எண்ணெய் ஊற்றுறேன். பூ கொட்டி கொஞ்சம் தொலாய்க்கலாம். பூ வணங்கிடுச்சு, இதான் எடுத்து கொட்டுறேன். இதா கொஞ்சமாக எண்ணெய், அது போதுமான எண்ணெய் தான். இதா ஒரு கூணு கடலை பருப்பு, இதா ஒரு கூணு உளுந்தம் பருப்பு, நாலு மிளகாய், உப்பு போதுமானது, அரை கூணு சீரகம், உரி வச்ச கருப்பாக நாலு கொத்து, துரி வச்ச தேங்காய் பூ அரை கப்பு, அரை எலுமிச்சா கொஞ்சோடு புளி, ஒரு கூணு எள்ளு. எண்ணெய் ரெண்டு கூணாட்ட ஊற்றணும். வெங்காயம் நல்லா த எண்ணெயில் வேகணும். ரெண்டு கூணு எண்ணெய், ரெண்டு கூணு எண்ணெய், முக்கால் கப்பு வெங்காயம், ஆறு பல்லு பூண்டு.
அரை கூணு மஞ்சள் இல்லை எண்ணெயிலேயே போட்டு வதக்கி விட்டுமா. இல்லை பூ எடுத்து கொட்டுறேன். வணக்கி வச்சு பூவு இதில் கொஞ்ச நேரம் வணங்க வேணுதா கொட்டுறேன். இது கூடவே இதையும் கொட்டிக்கலாம். ஆ இதையும் கொட்டிக்கலாம். இதுக்கு இதுதான் பதம். இந்த மாதிரி வறுத்துக்கணும். ஓ எடுத்துக்கலாம், வறுத்துக்கலாம். ஆவாராம்பு பூ துவையல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த ஆவாராம்பூ துவையலில் எத்தனையோ நன்மை இருக்குது. ம் சாமி உட்காந்துரு.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? சூப்பராக இருக்குதா? இதான் நான் சாப்பிட்றேன். அடா அடா அடா, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சோறு சோறு திங்கிறேன், இன்னொரு சோறு சோறு திங்கலாம். மூஞ்சி அழகாகிறதுக்கு நீங்கள் அதை எதையும் கடையில் வாங்கி வாங்கி தொ துடைக்கிறீங்க. மவுத் பூர் வருது, மூஞ்சில் வந்து பருப்பருன்னு இருக்குது அப்படின்னு நீங்கள் கடையில் வாங்கி துடைக்கிறீங்க. இதை வீட்டுக்கிட்ட ஒன்று வச்சுக்கிட்ட இதை சாப்பிட்டாவே அது வராது. வீட்டுக்கிட்ட ஒரு செடி இருந்தால் பொடியாக பண்ணி கூட தண்ணி வச்சுக்கலாம். மூஞ்சிக்கு போட்டு மூஞ்சி எல்லாம் பள பள பளன்னு இருக்கும். பிள்ளைங்க அழகாக இருக்கும்.